ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம், சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். சிறகடிக்க ஆசை சீரியலில் என்ன போடுறாங்க அப்படின்னா, இப்போ வந்து பார்த்திங்கன்னா முத்து மீனா வந்து முத்து வந்து பார்த்தா ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு போகணும், ஏற்கனவே முருகன் வந்து சொல்லியிருக்காரு, கிளம்பிட்டு இருக்கேன், நான் அவசரமாக ஒரு இடத்துக்கு போகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே மீனா நானும் போய்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி, எங்கே போகிற, வந்து கல்யாண விஷயமா ஒரு இடத்துக்கு போகிறேன்னு சொல்கிறாரு. எனக்கு எனக்கும் கல்யாண விஷயமா போகணும், பூ கட்டுற ஆர்டர் கொடுத்துருக்காங்க, சரி வேறு யார்ட்டையும் நீ கொடுத்து விட்ரு அப்படின்னு சொல்ல, வேறு யார்ட்டையும் கொடுக்க முடியாது, அவள் என் தங்கச்சி மாதிரி, அதனால் நான் போய்த்தாங்க ஆகணும் அப்படின்னு சொல்கிறாரு. இதே சமயம் முத்துக்கு தெரியாமல் மீனாவும் மீனாவுக்கு தெரியாமல் முத்துவும் அவங்க ஒரே ரிஜிஸ்டர் ஆஃபீஸுக்கு தான் போய்கிட்டு இருக்காங்க. அங்கே போய் சந்திக்க போகிறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் சந்திக்க போகிறாங்களா, கல்யாணத்துக்கு முன்னே சந்திக்க போகிறாங்களா தெரியல. பத்து மணிக்கு ரெண்டு கல்யாணம் நடக்க போகுது. இதே சமயம் இங்கே வந்து காட்டுறாங்க. சரி கிளம்பி போயிடறாங்க. ரோகிணி நிறைய ஷோவுக்கு ரொம்ப நாள் கழிச்சு இந்த ஷோரூமுக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக இருக்காங்க. இன்றைக்கி ஃபுல்லாகவே நீ என் கூட இருக்கணும்னு சொல்கிறாங்க. சரி சொல்கிறாங்க. இந்த சமயம் ரொம்ப நாளுக்கு அப்புறம் ரோகிணி அம்மாவை காட்டுறாங்க. ரோகிணி அம்மா வந்து கால் பண்ணுறாங்க, நீ உடனே வர முடியுமா, கிறிஸ் வந்து பாஸ் பண்ணியிருக்கான், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முதல் ஃபஸ்ட் கிளாஸாக நிறைய மார்க் எடுத்து பாஸ் பண்ணியிருக்கான், வர முடியுமான்னு கேட்குறாங்க. இல்லை வர முடியாது, இன்றைக்கி தான் நான் ஷோவுக்கு வந்திருக்கேன், அவர் வந்து கடையில் இருக்க சொல்லியிருக்காருமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. அதே சமயம் அருண் வந்து கல்யாணம் ஏற்பாடெல்லாம் பண்ணிட்டாரு. இதே சமயம் வந்து சீதா வந்து கிளம்ப போகிறாங்க. இதே சமயம் விஜயா வந்து பாவாடை தாவணி எல்லாம் போட்டுக்கிட்டு பா இவங்க ரெண்டு பேரும் வெளியில் வந்துக்கிட்டு இருக்காங்க. எங்கே போகிறீங்க, இந்த மாதிரி என் ஃப்ரெண்டுக்கு கல்யாணம், அதே எல்லாருக்கும் ஒன்று போல் வந்து ட்ரெஸ் எடுத்து கொடுத்துருக்கா, பாவாடை சட்டம், இல்லை பிறந்த நாள் நடக்குது சிந்தாமணிக்கு, அதை வந்து சிந்தாமணிக்குன்னு சொல்லலை, ஆனால் அதனால் நாங்கள் எல்லோரும் ஒன்றா போகிறோம் அப்படின்னு சொல்லாங்க. உடனே இதை பார்த்துட்டு முத்து வந்து தெருவில் ஏகப்பட்ட நாய்கள்லாம் இருக்கும், பின்னாலே ஓடி வந்து கடிச்சிடாங்க, பார்த்து ஜாக்கிரதையாக இருங்கன்னு கிண்டல் பண்ணுறாரு. சரி சரி வா போகலாம் அப்படின்னு சொல்லி போயிடுறாங்க. நாளைக்கு என்ன ஆச்சுன்னா அங்கே டான்ஸ் ஆடி பாட்டு பாடிட்டு இருக்காங்க. அப்போ சிந்தாமணியோட ஃப்ரெண்டு வந்து பார்த்தோன்னா இவன் செயினை வந்து பார்த்துட்டு ரோகிணி வந்து செயினை போட்டு போகிறாங்க. ரோகிணி செயின் எப்படி இருக்குன்னு கேட்குறாங்க. செயின் சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அந்த செயினை பார்த்து ஏன் செயின் தான் சொல்லி வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக விஜயாவை அவமானப்படுத்தி விட்றாங்க. விஜயா வந்து வீட்டில் வந்து ரோகிணியை அடிக்கிறாங்க. நாளைக்கு இதெல்லாம் வந்து காட்ட போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்திங்கன்னா அடுத்த வாரம் அருணுக்கு சீதாவுக்கும் கல்யாணம் ஆக போகுது. முத்து வந்து கல்யாணம் முடிஞ்சு பார்க்க போகிறாரா இல்லை கல்யாணத்துக்கு முன்னால் போய் கல்யாணத்தை தடுத்து நிறுத்த போகிறாரா தெரியல. அது மட்டும் இல்லாமல் அந்த இடத்துல மீனாவும் இருக்கிறத பார்த்து நமக்கு தெரியாமல் இவ தான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறாளா, கண்டிப்பாக வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனை வந்து வரப்போகுது. இதுக்கப்புறம் என்னென்ன பிரச்சனைகள் வரப்போகுது அப்படின்னு தெரியல, பார்க்கலாம்.
பாக்கியலட்சுமி சீரியல் என்ன போட போகிறாங்க பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமி சீரியலில் என்ன போட போகிறாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இனியா வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்து வந்துக்கிட்டு இருக்கா. அதே சமயம் எல்லோரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதே சமயம் வந்து பார்த்தா ஈஸ்வரி சோகமாக வந்து என்ன பாட்டி என்னாச்சுன்னு சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து வராரு, மூஞ்சி திருப்பிடுறாங்க. என்னாச்சு, ஏன் அப்பா பார்த்தோன்னே முகத்தை திருப்பிடுங்க அப்படி சொல்கிறது அவன்கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே கோபி வந்து அம்மா நேற்று நான் பேசவே இல்லையா, எனக்கு நெஞ்சு வலி வந்துருச்சு தெரியுமா ராத்திரின்னா. உடனே பயந்து போய் என்னது நெஞ்சு வலியா, ஐயோ இனிமேல் நான் உங்களுக்கு கோவப்படவே மாட்டேன், உங்க கூட பேசுவேன் என்ன அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே சரி நான் போயிட்டு வரேன், நீ நீ சந்தோஷமாக இருந்தால் தான் என்னால் வேலையை பார்க்க முடியுமா, அப்புறம் என்னால் வேலையை ஆஃபீஸில் பார்க்க முடியாது, சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி கிளம்பி போயிடுறாரு. அதே சமயம் கிளம்புற நேரத்தில் கரெக்டாக இனியா வந்துடுறாங்க. வா இனியா எப்படி இருக்க அப்படின்னு சொல்லி, உனக்கு பிறந்த நாள் வரப்போகுது, அதுக்கு ஷாப்பிங் போகலாம் இருந்தேன், வா ஷாப்பிங் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உன்னுடைய நிதிஷையும் கூப்பிட்டு மிகப்பெரிய அளவில் பிறந்தநாள் கொண்டாடணும்னு நினைக்கிறாங்க. ஸோ அதெல்லாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லி, ஏம்மா அப்படி சொல்கிறேன், சரி வா போகலான்னு சொல்லி நேராக போய் ஷாப்பிங் கூட்டிகிட்டு போய் வைர மோதிரம் வாங்கி கொடுக்குறாரு. இதை பார்த்துட்டு இனியாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. வைர மோதிரம் வந்து நேராக வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நேரம் வந்து சந்தோஷப்படுறா. உடனே இனியாவுக்கு வந்து பெரிய பட்டுப்புடவை வந்து பாக்கியா கொடுக்குறாங்க. அதை வாங்கிட்டு சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி இனியா வந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் இங்கே வந்து காட்டுறாங்க ரெஸ்டாரண்ட்ல வந்து யாரோ சாப்பிட வராங்க. அதே சமயம் கவுன்சிலர் சாப்பிட வராங்க. யாரோ வந்து சாப்பிட வந்தோடனே காஃபி என்னமா இவ்வளோ லேட்டாகிற, கேட்டு இவ்வளோ நேரம் ஆகும், உடனே கொண்டு வர மாட்டியா, எப்படியா லேட்டாகுங்க. உடனே கவுன்சிலர் வந்து சாப்பிட்டுட்டு பணத்தை கொடுத்துட்டு என்ன என்ன கத்துறீங்க, அது யாரோட ரெஸ்டாரண்ட் தெரியுமா, என்னோட சிஸ்டரோட ரெஸ்டாரண்ட், இங்கே ஏதாவது பிரச்சனை பண்ணீங்க அதுக்கப்புறம் சும்மா இருக்க மாட்டேன், வந்தோமா சாப்பிட்டு மரியாதையாக போகணும் அப்படிங்கிற இதை கேட்டு பாக்கியா செல்விலாம் ஆச்சரியப்பட்டு போயிடுறாங்க. எப்படி கவுன்சிலர் இப்படி மாறினாரு சொல்லிட்டு உங்களுக்கு என்ன உதவினாலும் எந்த நேரம் எங்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போயிடுறாரு. பாக்கியாக இருந்த ஒரே பிரச்சனையும் வந்து முடிஞ்சு போச்சு. இப்போ வந்து சந்தோஷமா இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பார்க்கலாம்.